அஸ்ஸலாமு அலைக்கும். பொரியரிசி போட்டு பொறுமா கீரை ரொம்ப நாளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்காக ஒரு கட்டு முருங்கைக்கீரையை நான் உருவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றி கால் டீஸ்பூன் உப்பு போட்டுங்க. ரொம்ப உப்பு போட்டால் கீரை கடுத்து போயிடும். ரெண்டு பீக்கங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம், சவுச்சவும் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு இறால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் அந்த இறாலை ஸ்கிப் பண்ணிடுங்க. அது கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் கூட பாதி பல்லாரி வெங்காயம், சோம்பு, மிளகாய் வச்சு அரைப்பாங்க. நம்ம பொரியரிசிலேயே வரமிளகாவும் சோம்பும் சேர்த்துட்டதுனால வெறும் வெங்காயம் மட்டும் அரைச்சி நான் வச்சுக்கிறேன். நம்மளுடைய காய் வெந்துருச்சு. இந்த டைமில் முருங்கைக்கீரையை கழுவி உள்ளே சேர்த்துக்கலாம். எந்த டைமில் நம்ம முருங்கைக்கீரையை உள்ளே போட போகிறோமோ அப்போ தான் கழுவணும். அதுக்கு முன்னாடி கழுவுனா கீரை விரைச்சிரும். ஸோ நீங்கள் உள்ளே சேர்க்குற டைமில் ரெண்டு தண்ணி நல்லா வாஷ் பண்ணிங்க. ஒரு சீக்ரெட் டிப்ஸாக கீரையுடைய கலர் மாறாமல் இருக்க ஒரு பிஞ்சு சுகர் சேர்த்துங்க. இந்த பொரியரிசி தூள் என்னோடய ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை தான் போட்டு நம்ம பார்க்க போகிறோம். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரை ஆக்கும்போது மூடி போட்டு ஆக்காதீங்க, திறந்து வச்சு தான் ஆக்கணும். கீரை வெந்ததுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அந்த பொரியரிசி தூளை போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுடுங்க. இல்லாட்டி கட்டிப்பட்டு போயிடும். அந்த கொதி தண்ணியில் போட்ட உடனே நல்லா கிளறி விட்டு அந்த பொரியரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்ச கலவையை உள்ளே சேர்த்து ரெண்டு நிமிஷம் அப்படி பெரட்டி விட்டு எடுத்தால் சூப்பரான கீரை பொறுமா ரெடி ஆகிடும். ஒவ்வொரு நாளும் இவங்க இல்லாமல் எங்கள் வீட்டு இஃப்தார் மெனு கம்ப்ளீட் ஆகாது. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.